தரேங்க, தரேங்க. இதை பிடிச்சிருங்க, பிடிச்சிருங்க, தரேங்க. பார்த்து கோல்டு கை போட்டுருக்கேன்.
ஆமாய்யா.
உசாரு உசாரு சொல்லிட்டேன். கொடு கொடு கொடு.
தீப்பெட்டி இருக்காங்க.
தங்கம் படம் பார்த்துங்க.
ஐயா போன் எடுத்துன்னு வாங்க.
ஆ, நன்றி.
கிட்ட காட்டுங்க.
கேஸ் காலி ஆகிடும்.
அது பத்த வைங்க மழுக.
ம்.
கணக்கில் கட்டி கூட மாட்டேங்க ஐயா.
ம்.
ம்.
இரு, ஒன்று ஒன்று மூடிடலாம். மணி தே எத்தனை போ.
சாச்சி. ம்.
தே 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 ஜில்ஜில் மை. ம்.
உன்னை தேடி அலைஞ்சேன்.
இந்தாங்க ஐயா. சரி.
பழசு தானே?
ம்.
ம்.
பாருங்க.
தண்ணி.
புரிஞ்சுங்க. ம். கருவாடிக்கு போகிறோம். மூடி எங்க மூடி?
இதோ இருக்கு பாரு ஐயா.
ஏய் மொழி ஊத்துறோம். ஏய் மொழி ஊத்துறே. இல்லைங்களா? கை பாரு, கை கை கை. டப்பு காலி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இது நம்ம வந்து காய வைக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1 ஹவர் ஆகும்.
சரிங்க ஐயா. இங்கே வியாபாரம் பண்ணிடலாமா?
இப்போ நான் ஆவாரம் பண்ணால் இப்போ நம்ம கையில் வச்சுப்பீங்களா மழைநீர் போகிற வரைக்கும்?
கையிலையா?
கையில் பிடிச்சிக்கணும் மழைநீர் போகிற வரைக்கும்.
ஆ, பிடிச்சிக்கலாம் ஐயா. அதுவும் பிரச்சனை இல்லை ஐயா.
அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லிட்டா ஒரு ஐடியா சொல்லிட்டா?
ஆ, சொல்லுங்க ஐயா.
ஆ சொல்லிட்டா?
சொல்லுங்கள்.
தண்ணி உள்ள இருக்குங்கம்மா, முடிஞ்சு போச்சு.
எந்த பிரச்சனை இல்லை.
இது வரைக்கும் தண்ணி நிப்பாட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ, சரிங்க ஐயா.
தண்ணியில் நிப்பாட்டினா டப்புன்னு இறுகிடும் அது.
ஆ, ஓகே ஐயா. அப்படி பண்ணிடலாம் ஐயா.
புரியுதுங்களா? முடிஞ்சு போச்சு.
ஆ.
அதான் டப்புன்னு ஈஸியாக ஐடியா பண்ண வேண்டியதுதான். ரைட்டு, அதை எங்கே
வாங்க ஐயா.
தூங்குத ஹோட்டலுக்கு வைங்க. மாடசாமி மாடசாமி மாடசாமி
இந்தா.
ஐயா திருப்பி ஆனால் மேலே ஒன்றும் மெழுகு ஊற்றணும்.
ஊற்றணும்.
ஊற்றணும், அதுதான் காசு வருது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, அது ஊற்றுவார்.
ஐயோ ஐயோ, இருங்க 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 இருங்க. இப்படி இப்படியே தாங்க, இப்படியே தாங்க, இப்படியே தாங்க. மேலே ஊற்றி கொடுங்க. இப்படி இப்படிங்க, எவ்வளோ அப்படிங்க.
ஆ பிடிச்சிக்கிறேன் ஐயா.
ஒரு கை மட்டும் பிடிங்க, ஒரு கை பிடிக்காதீங்க. எனக்கு கை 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 எடுங்க.
ஆ சரி.
நீங்கள் கையில் ஊற்றாது, நான் பார்த்துக்கிறேன்.
கையில் ஊற்றினாலும் பரவாயில்ல ஐயா. பிடிச்சா நல்லாயிருக்கும். ஒரே முடியல.
பிடிக்குது. நன்றி.
அடுத்து பச்சை போடணுமா?
ம் ஆமாம்.
ஏங்க, ஏன்னா அப்படி செட்டப் பண்ணால் மட்டும்தான் சைடு மொத்தமும் வந்து இருக்கும். இல்லை வச்சுக்கேன் வேலை கொடுத்துரும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா ஐயா? போதுமா?
இப்போ வந்து எகிரி இப்படி குச்சா வச்சிங்கன்னா வெளியே வந்துடும். அதனால் இது சட்டை போடணும். இது ரெண்டு இது தேய்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்களா, லைட்டாக வந்து நீங்கள் கை எடுங்க, நான் பார்த்துறேன்.
ம். அடுப்பா?
இப்படி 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 லைட்டாக ரெண்டு கொடுக்கணும்.
கைட்டை கழட்டி வச்ச மாதிரி ஆகும். கைட்டுறாவிங்க.
கை கை
பரவாயில்ல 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 ஐயா. கை ஊற்றினா பரவாயில்ல ஐயா.
ஊற்ற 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 கை மட்டும் கீழே இருக்குங்க. நான் வர இருக்கிறேன். ம். நைஸாக எடுத்து வாங்க. நைஸாக தூக்குங்க. மெதுவாக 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 தூக்குங்க. மெதுவா.
ஆ ஆ
ஊற்றுது. ஊ
தூக்கு தூக்கு தூக்குங்க.
கொண்டாங்க,
தூங்க தூங்க தூங்க, பார்த்து தூக்குங்க. மேலே ஊற்றி, மேலே ஊற்றி போகுது.
நான் பிடிச்சிக்கிறேன் ஐயா. ஏன் பேர்?
அந்த சேஃப்டி பண்ணுங்க. அந்த கல்ல வைங்க. ம்.
இப்போ நம்ம மாடசாமி ஆவாகனம் பண்ண போகிறோம். என்ன இருக்குது? இருக்கிறது காணிக்கை காணிக்கையா? Okay okay okay. என்ன சொல்லுங்க? காட்டுங்க மாடசாமி, காட்டுங்கப்பா ஐயா. மாடன் சாமி. யோ வாப்பா, ஏ திரே. டைமண்ட் டைமண்ட் எங்க? டைமண்ட் எங்க? கோல்டு எங்க இருக்குது?
இதோ ஐயா, இதோ வந்துட்டேன்.
டைமண்ட் ஓப்பன் பண்ணு, டைமண்ட் ஓப்பன் பண்ணு. அம்மா பழம் சின்னதாக இருக்குதா ஐயா? அது இது.
ஆமாம் ஐயா, அவரது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கு. மம்மி தான் அதிகமாகுது.
ஓ டைமண்ட் பிடிங்க.
சொல்லுங்க ஐயா.
அது தூக்கி நம்ம பாயசம் ஊற்றுல எடுத்துன்னு வாங்க. அதை பாயசம் ஊற்றிடுவாங்க.
ஊற்றியாச்சு, ஊற்றியாச்சு ஐயா.
மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ம். பாயசம். இரு, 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 இரு. பாயசம்ப்பா.
ரெண்டு ஒரு ரெண்டு.
நீங்கள் ஓட போட்டு வந்துங்களா? மையம் இருக்குது.
சரி ஐயா, உங்கள் ரைட் சைடில்.
நான்.
யார் ஓடியா இருக்கு துப்பு?
கமலாக்கண்ணன்.
இப்போ வந்து போட்ட மறந்தாங்க.
ரிசர்வ்.
என்னது?
மெழுகு.
படிக்கல.
ஆ, எடுத்துட்டேன்.
உள்ள மோக்கு மோக்கு இருக்கு.
இங்கே ஊற்றிங்க.
உசு உசுன்னுப்பா பயங்கரமா இது.
எந்த
மேலே கல்லே தூக்கு தூக்கு.
ஐயா, அது அங்கே வச்சு ஊற்றல ஐயா, அதை அங்கே கொண்டு போய் அங்கே வச்சு ஊற்றணும்.
என்னாச்சு எட்ட? அப்படியா? சரி தூக்குங்க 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 தூக்குங்க.
ஆ,
பார்த்து பார்த்து உஷார் உஷார்.
கீழே பிடிக்குது, பார்த்து
அவ்வளோதான்.
கீழே பார்த்து.
ஏங்க நீங்கள் வாங்க.
ஆ
உங்கள் வண்டிங்களா? சந்தோஷம். சரி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க போகலாம். கல்புரம் அங்கெல்லாம் எல்லாம் கிடைக்கலாம் கிடைக்கலாம் கொடுங்க போய். யார் யார் லைவ் பார்த்தது? லைவ் அவ்வளோப்பா ஜனம் அதிகமாக தான் பார்க்குறாங்க. பட் அவ்வளோதான். போலாமா? ஒரு கவர் எடுத்துங்க. இது எடுத்துக்கணும், மைக் எடுத்துக்கணும், இது எடுத்துக்கணும். அவருக்கு மாடசாமி தீட்சை விடணும். இந்த பேப்பர் இந்த பேப்பர் மடிச்சு இவ்வளோ
நமக்கு என்ன தேவைப்படுது? நம்ம பூஜைக்கு என்ன தேவைப்படுமா?
இப்போது வந்து மேல் மலையனூர் போகிறோம். மேல் மலையனூர் அங்காளம் பரமேஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம். சிசிரிங்க யாருன்னா பக்கத்தில் யாருன்னா இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். இது நம்ம அசுரகாளி பயங்கரமாக இருக்கிறாங்க. இது மாயா பிசாசினி, மேலே இருக்கிறது அசுரகாளி. எத்தனையோ குடும்பத்தில் விளக்கேற்றினவ, எத்தனையோ தலையில் படுக்க வச்சு விளக்கேற்றிக்கிறா. எத்தனையோ பேரை மாமி வச்சு எத்தனையோ பேர் சாமி வச்சுக்குது அசுரகாளி. ஓ my God. இப்போ சூழத்துக்குப்பா, சூழத்துக்குப்பா, சூழத்துங்க. பாடி பாடி அந்த இது எடுத்துங்க.
இது எதுங்க?
காணிக்க காணிக்க
இதுதான்
வைங்க. நான் பாக்கெட் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அவர் கொடுக்கணும் போகிறது, அவர் கையில் கொடுப்பார். அப்படியே விடாதில்ல.
ம் சரி.
ருத்ராட்ச மாலை எடுத்துங்க.
எங்க எலி ஏற்ற முடியாது ஜாக்கிரதை.
இருக்குதா? சரி. எடுத்து எதுங்க எடுங்க. மாடசாமி தலைமா போகிறது. ஏய் போலாம் வாப்பா. திரே போலாம் வா.
ஐயா
ஏய்,
என்னது இது வடையா? பாத்தியா எனக்கு வடை வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கீங்க சொல்லலை.
நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஃபோன் பேசினே வைங்கப்பா சாப்பிட்லாம் அப்படின்னீங்க.
ஐயா, நீங்க செலவு வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக உட்காந்தீங்க.
ம்
ஃபோன் பேசினே வைங்க சாப்பிட்லாம் அப்படின்னீங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஆன்லைனில் இருக்கா சொல்லுங்கள். இல்லைங்க ஐயா. நான் உங்ககிட்ட மாந்திரிகம் கற்றுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை.
கற்றுக்கலாம், மாந்திரிகம் கற்றுக்குங்க. மாந்திரிகம் கற்றுக்குன்னு நல்லது மட்டும் பண்ணாதீங்க, தயவுசெய்து கெடுதலும் பண்ணுங்க.
ஆமாம். ஆ.
ஏன்னா இந்த உலகத்தில் வந்து நல்லது நன்மைக்கு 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 சொல்லி ஃபுல்லாமே கெடுதல் தான் பண்ணுறோம். கர்மானா என்னது? அது கெட்ட விஷயம் தானே.
கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் ஓடுது.
ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, கர்மானா நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு நல்ல விதமாக சொல்கிறாங்க.
புரியுதுங்களா? ஒரு கால் மணி நேரம், பரவாயில்ல பரவாயில்ல.
கற்றுக்குங்க.
ஒரு கால் மணி நேரம் ஓடுது.
கொடுங்க. மசாலா வடை எங்கே இருக்குது?
இதோ இருக்குது.
கட்டக்கரையில் இருக்குது எல்லாம்.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
தீச்சு வச்சுக்கிறீங்களா?
இல்லை, அது கலரே அப்படி தான். தரப்பேர் எதுனா போடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால்
ம்.
நன்றி.
எப்படி இருக்கு?
ம்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
தண்ணியில போட்டு வச்சோமா, அப்படியே அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களா?
இதை பயிர் கலப்படமா?
கற்றுக்க போனால் பயமாக இருக்கா? பா தீஞ்சு போச்சுப்பா, அது
பயிர் தேஞ்சு போச்சு.
வடை தீந்துச்சா?
கசக்குது.
கசக்குதா?
ஏய்.
சாப்பிட்டு பாருங்க ஒன்று.
ம்.
கம்மாயில் கல் குத்துட்டாங்க போங்க.